Karur பிரச்சார கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பனையூர் தவெக அலுவலகத்தில் போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்து பதினாறு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் பதினாறாம் நாள் நினைவேந்தல் என்று குறிப்பிட்ட அந்த பேனரில் முக்கிய விடயங்களும் இடம்பெற்றுள்ளன. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பரப்புரை மேற்கொண்ட போது அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி போட்ட இந்த விவகாரத்தில் செப்டம்பர் முப்பதாம் தேதி வீடியோ வெளியிட்டாலும் அந்த சம்பவத்திற்காக வருத்தமோ மன்னிப்போ கேட்காத விஜய் தேவையின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுத்தார். எனினும் தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவாகிவிட்டதால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் விஜய் வீடியோ காலில் அழைத்து பேசி ஆறுதல் கூறினார். வரும் பதினேழாம் தேதியன்று கரூருக்கு சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பங்களையும் சந்திக்க அவர் திட்டமிட்டிருக்கும் நிலையில் பனையூர் அலுவலகத்திற்கு வெளியே நினைவேந்தல் பேனரை ஒட்டியிருக்கிறார் தவெக நிர்வாகி ஒருவர். உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் விஜய் அழுவது போன்ற போட்டோவுடன் நாற்பத்தி ஓரு பேரின் புகைப்படங்கள் அடங்கிய பிரம்மாண்டமான பேனர் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த பேனரில் உங்கள் ஆத்மா சாந்தியடையட்டும், உங்கள் எண்ணங்கள் ஈடேற சபதம் ஏற்போம் என்ற வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகி ஒட்டிய இந்த போஸ்டர் தற்பொழுது பேசுபொருளாவதற்கு மற்றுமொரு காரணமும் சொல்லப்படுகிறது. முன்னதாக டெல்லியில் இருந்து சென்னை திரும்பிய ஆதவ் அர்ஜுனா பதினாறாம் நாள் காரியம் முடியும் வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவிற்கு மிகுந்த வலியோடு தாங்கள் இருப்பதாகவும் பதினாறாம் நாள் காரியம் முடிந்த பிறகு உண்மையை சொல்வோம் என்றும் கூறியிருந்தார். கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க தவெக தலைவர் தீவிரம் காட்டி வரும் நிலையில் ஒட்டப்பட்ட இந்த போஸ்டர் கவனம் ஈர்த்திருக்கிறது.